அனைவருக்கும் வணக்கம். இது கேபிட்டல் தொலைக்காட்சியின் இரவு பத்து மணி பிரதான செய்திகள். கேபிட்டல் செய்திகள், மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் என் எம் ஷாதிர். விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டு செய்திகள். அரச ஊழியர்கள் தமக்கு வழங்கிய வாக்குறுதிகளை பணியாற்றி இந்த புத்தாண்டை மக்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் ஆண்டாக மாற்ற வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் அதன் கீழ் செயற்படும் தொழிற்கல்வி பிரிவு உட்பட பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு என்பவற்றில் இடம்பெற்ற புதிய வருடத்திற்கான பணிகளை ஆரம்பிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சின் வளாகத்தில் உள்ள அனைத்து பிரிவுகளுக்கும் விஜயம் செய்த பிரதமர் கடமைகளின் போது அதிகாரிகள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தியிருந்தார்.
நாட்டை சரி செய்யும் பணியானது அரசிற்கு, கட்சிக்கு அல்லது அரசியல் அதிகாரத்திற்கு மாத்திரமே செய்யக்கூடிய ஒன்றல்ல. அதற்கு நாட்டு மக்கள் உட்பட நாட்டின் அனைத்து பிரிவுகளும் ஒன்றிணைய வேண்டும். அரசு ஊழியர்களாக மக்களுக்கு சேவையாற்றும் விசேட பொறுப்பு உங்களுக்குள்ளது. சூழலை சுத்தப்படுத்துவது மாத்திரம் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் நோக்கம் அல்ல. மக்கள் சமூகத்தின் எண்ணங்களின் மாற்றங்கள் ஏற்படுத்துவதும் இதில் உள்ளடங்கும். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கு இது தொடர்பில் விசேட பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. அரசு சேவை தொடர்பில் காணப்படும் மோசமான சித்தரிப்பை மாற்றி நல்லதொரு சித்தரிப்பை ஏற்படுத்துவதற்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கும் இடமாக அரசு சேவையை மாற்றியமைக்க வேண்டும். கல்வித்துறையில் தொழிற்கல்வியை விசேட ஒன்றாக மாற்றுவது அரசின் இலக்காகும். மனசாட்சிக்கு அமைவாக பணியாற்ற நாம் உங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கியுள்ளோம். இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அபிப்பிராயத்தை கொண்டுள்ள அரசு ஊழியர்களுக்கு உச்சக்கட்ட ஒத்துழைப்பையும் பாதுகாப்பையும் நாம் வழங்குவோம். சிறந்த பண்புகளை கொண்ட கல்வி முறையை நாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுப்பதன் மூலம் கல்வியினூடாக அறிவு பரிணாமத்தை ஏற்படுத்த வேண்டும். அவ்வாறான பல நிறுவனங்கள் கல்வி அமைச்சுக்கு சொந்தமாக உள்ளன. தொழிலை மாத்திரம் செய்யும் பட்டதாரியாக அன்றி நாட்டை மாற்றியமைக்கக்கூடிய அறிவு கூர்மையுடைய மற்றும் கலாசார கடமைகளை நிறைவேற்றும் பட்டதாரியே நாட்டிற்கு தேவை.
மாற்றத்தை கோரிய மக்களுக்கு அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதே அரசாங்கத்தின் கடமை என்றும் அதனை பூர்த்தி செய்ய அரச ஊழியர்களின் பங்களிப்பு அவசியம் என நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். சில பழக்க வழக்கங்களை மாற்றியமைத்துக் கொண்டு அந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். நீதியமைச்சில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
අපිව බලයට ගේන්න ගොඩාක් මහන්සි වෙච්ච කට්ටියක් තමයි රජයේ සේවකයෝ. විශේෂයෙන්ම තැපැල් ඡන්ද හරහා ඒ බව පෙනුණා. එහෙමනම් ඔබලා ඉල්ලපු වෙනස සිදු කිරීම තමයි මේ රජයේ වගකීම වෙන්නේ. ඒ වෙනස
எங்களை ஆட்சிக்கு கொண்டுவர அதிகளவில் கஷ்டப்பட்டவர்கள் அரச ஊழியர்களே. விசேடமாக தபால் மூல வாக்கு மூலம் அது தெரிந்தது. அப்படியானால் நீங்கள் கேட்ட மாற்றத்தை கொடுப்பதே இந்த அரசாங்கத்தின் கடமையாகும். அந்த மாற்றத்தை முன்னெடுப்பதில் பங்கு வகிப்பது அரச ஊழியர்களான நாங்களே. அப்படியானால் நமது சில பழக்க வழக்கங்களை மாற்றியமைக்க வேண்டும். சில நல்ல பழக்கங்களை தொடர்ந்தும் கொண்டு செல்ல வேண்டும்.
සිදු කිරීමේදී විශාල කාර්යභාරයක් පැවරෙන්නේ රජයේ සේවය වන අපටමයි. එහෙමනම් සමහර අපි පුරුදු වෙච්ච දේවල් වෙනස් කරන්න වෙයි. තව සමහර හොඳ පුරුදු එහෙමම තියාගෙන යන්න පුළුවන් වෙයි.
இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரத்திற்கே அதிகளவிலான நிதி ஒதுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். வரலாற்றில் சுகாதாரத்திற்காக ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய தொகையாக இது இருக்கும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். மகரகமவில் உள்ள அபேக்ஷா புற்றுநோய் மருத்துவமனையில் புதிய சிகிச்சை பிரிவை திறந்து வைத்து உரையாற்றும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார்.
පූජා කරපු මුදල් තමයි අද මේ රෝහලක් බවට පත් වෙලා තිබෙන්නේ. ඒ නිසා මං හිතන්නේ මේ ආධාර උපකාර ලබා දුන්නු ලක්ෂ සංඛ්‍යාත ජනතාවට බොහෝම සතුටට පත් වෙන්න පුළුවන් මේ සත්කාරයත් එක්ක තමනුත් දායකත්වය ලැබුවා කියලා.
සෞඛ්‍ය අමාත්‍යාංශ කියලා කියන්නේ සාමාන්‍යයෙන් ඕනෑම රජයක් ඉල්ලුවොත් මුදල් දෙන තැනක්. කතරගම දෙවියෝ නෙවෙයි තිස්තුන් කෝටියක් දෙවියෝ දුන්නට වඩා වැඩි මුදලක් භාණ්ඩාගාරයෙන් හැම අවුරුද්දකම වෙන් කරනවා. එතෙක් මෙතෙක් ඉතිහාසයේ සෞඛ්‍ය අමාත්‍යාංශය වෙනුවෙන් වෙන් කරන ලද වැඩිම මුදල මෙවර අයවැයෙන් වෙන් කරනවා.
நிதியை கேட்டவுடன் வழங்கும் முதலாவது அமைப்பாக சுகாதார அமைச்சு இருக்கின்றது.
සෞඛ්‍ය අමාත්‍යාංශයට දේශීය දාන ප්‍රදාන හරහා, ඒ වගේම අපේ අමාත්‍යාංශ හරහා විදේශීය ජාත්‍යන්තර ආයතනවල දායකත්ව අනුග්‍රහය අපි කරන්න උත්සාහ කරන්නේ මේ සියලු ප්‍රතිපාදන විධිමත්ව සැලසුම් සහගතව යොදවන්න කටයුතු කරන එක.
ஒவ்வொரு ஆண்டும் சுகாதார அமைச்சுக்கு திரைசேரியிலிருந்து அதிக நிதி ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் இந்த ஆண்டு வரலாற்றில் முதற் தடவையாக சுகாதார அமைச்சுக்கு மிக அதிகளவிலான நிதி பட்ஜெட்டில் ஒதுக்கப்படும். சுகாதாரத்துறையை மேலும் வலுப்படுத்த உள்நாட்டிலும் சர்வதேச அளவிலும் அமைச்சுக்கு தொடர்ந்தும் உதவிகள் கிடைக்கின்றன.
ඒ නිසා මෙතනින් එහාට දේශපාලන උවමනාව මත හෝ කාට හරි මේ රෝහලක් බැඳලා නිකන් හිතේ ඇති වෙන සංවේදී සිතුවිල්ලට උදව් කරන්න බෑ.
அவற்றை முறையாகவும் திட்டமிட்டதாகவும் பயன்படுத்த வேண்டும். அரசியல் தேவையின் அடிப்படையில் எதற்கும் நிதியுதவி வழங்கப்படாது. அடுத்த இருபது ஆண்டுகளை இலக்காக கொண்டு ஒரு
තමන්ගේ ප්‍රදේශයේ රෝහල මහ රෝහලක් ජාතික රෝහලක් මට්ටමට දියුණු කරගන්න හීන තියෙන්න පුළුවන්. නමුත් ඒ හීන කොතරම් අපේ ජාතික සැලැස්මත් එක්ක ගැලපෙනවද කියන එක සලකා බලමින් තමයි මෙතනින් එහාට අපි වැඩ කටයුතු කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ.
உயர்தர கல்வியை தொடரும் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதை தவிர்த்து வரும் நிலைமை தற்போது அதிகரித்து வருவது தொடர்பாக பிரதமர் கலாநிதி சூரிய கவலை வெளியிட்டார். எந்த ஒரு காரணத்திற்காகவும் பிள்ளைகள் கல்வி நடவடிக்கைகளில் இருந்து விலகுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
අද ඉස්කෝලේකට ගිහිලා ඒ ලෙවල් පන්තියකට ගියොත් ඒ ලෙවල් පන්තිවල ළමයි නෑ. එතකොට පිරිමි ළමයින් අධ්‍යාපනය තුල නෑ. මේ අධ්‍යාපන ක්‍රමය තුල අපිට රඳවා ගන්න බැරි වෙලා තියෙන්නේ ඇයි කියලා අපි හිතන්න ඕනේ. කාවවත් අතහරින්න.
தற்போது பாடசாலைகளில் உயர்தர வகுப்புகளில் பிள்ளைகள் தொடர்ச்சியாக இருப்பது மிகவும் குறைவாகவே உள்ளது. விசேடமாக ஆண் பிள்ளைகள் கல்வி செயற்பாடுகளிலிருந்து விலகி செல்வது அதிகரித்துள்ளது. எந்தவொரு சமூக பொருளாதார காரணங்களை அடிப்படையாக கொண்டும் பிள்ளைகளுக்கான கல்வி சந்தர்ப்பங்கள் தவிர்க்கப்படுவதற்கு இடமளிக்கக்கூடாது. குழந்தை பருவ வளர்ச்சியிலிருந்து பதிமூன்று வருட கால பாடசாலை கல்வி உட்பட உயர்கல்வியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் அனைத்து பிள்ளைகளுக்கும் பகிரங்கமாக காணப்பட வேண்டும். தனிநபர் மற்றும் சமூக பரிணாமத்தை ஏற்படுத்துவதை கல்வியின் பிரதான இலக்காக கொள்வது மிக முக்கியமாகும். மக்கள் கோரிய சமூக பரிணாமத்தை முன்னெடுப்பதற்கான பரிணாமத்தை கல்வி மாற்றத்தை மேற்கொள்வதனூடாக இந்த நாட்டின் பிள்ளைகளுக்கு புதிய உலகில் கால் பதிப்பதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தமது அரசு செயற்படுகிறது. சமூகத்திற்கு பொறுப்பு கூறும் பிரஜைகளை உருவாக்குவதற்கென கல்விக்காக ஒதுக்கப்படும் ஒவ்வொரு மூலதனத்தையும் நாட்டின் எதிர்கால முதலீடாகவே நாம் பார்க்கின்றோம். நீண்ட காலமாக பிரதிபலன்களை கொண்டுள்ள இந்த உணர்வுபூர்வமான வேலைத்திட்டங்களை குறித்து தேசிய கல்வி நிறுவனத்தின் விசேட பொறுப்புகள் காணப்படுகின்றது.
සිට පාසල් අධ්‍යාපනයේ අවුරුදු දහතුනකුත් ඊට පස්සේ අවශ්‍ය නම් උසස් අධ්‍යාපනය දක්වාත් ඒ මග පාර හරියට දරුවෙක්ට තරුණ තරුණියෙක්ට පේන්න තියෙන්න ඕන.
தமது குழந்தைகளை எந்த சூழ்நிலையிலும் நல்ல வழியில் நடத்தி செல்ல வேண்டிய பொறுப்பு பெற்றோருக்கே இருப்பதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா போல்ராஜ் தெரிவித்துள்ளார். ஆகவே பிள்ளைகள் தொடர்பாக அதிக கவனம் செலுத்த வேண்டும் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் கேட்டுக் கொண்டுள்ளார்.
මෙතන ඉන්න බොහෝ දෙනෙක් අපි වැඩිහිටියෝ. මේ වැඩිහිටියන් අපි හැම කෙනාගේම ප්‍රාර්ථනාව.
இங்கே இருக்கும் அனைவரும் வயது வந்தவர்கள். எங்கள் அனைவரதும் ஒரு அபிலாஷை உங்களின் குழந்தைகளுக்கு வளமான எதிர்காலத்தை வழங்குவது. அந்த வகையில் எதிர்காலத்திற்காக புதிய ஒரு வேலைத்திட்டத்தை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் அனைவரும் உங்களுடன் இணைந்து செயற்பட எதிர்பார்த்திருக்கின்றோம். குழந்தைகளுக்கு சிறந்ததை வழங்குவதே எமது எதிர்பார்ப்பு. அந்த வகையில் கல்வி கிடைக்க வேண்டும், பாதுகாப்பு கிடைக்க வேண்டும், அன்பும் அரவணைப்பும் கட்டாயமாக வேண்டும். நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் குழந்தைகளை நல்ல வழியில் நடத்தி செல்வதற்கான வழிமுறைகளை காட்டுவது எமது கடமை. அதற்காகத்தான் இந்த அனைத்து முயற்சிகளும். வெளியில் குறிப்பிடப்பட்டுள்ளது போன்று சிறை கைதிகள் அனைவரும் மனிதர்களே. அனைத்திற்கும் மேலாக எந்த சமூகத்திற்கு உள்ளது அனைத்திற்கும் மேலாக.
நூறு நாட்களுக்குள் மிகவும் தோல்வியடைந்த அரசாக தற்போதைய அரசாங்கத்தை பார்க்க மக்கள் ஆரம்பித்து விட்டனர்.
නමුත් දින සීයක් ගත වෙලත් මේ ආණ්ඩුව අපොහොසත් වෙලා තිබෙනවා ඒ වැඩ කටයුතු කරන්න. ජනතාව බලාගෙන ඉන්නේ තමන්ගේ දැවෙන ප්‍රශ්න වලට සහන ලබා ගන්න.
இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் ஒரு பேனையை கொண்டு உடனடியாக மக்களுக்கு தீர்வு வழங்குவது எவ்வாறு என்பது பற்றித்தான் தேர்தல் மேடைகளில் தொடர்ந்தும் பேசினார்கள்.
ආණ්ඩුවේ මැති ඇමතිවරු C I D ට යන්නේ තමන්ගේ පුද්ගලික ප්‍රශ්න වලට සහන බලා ගන්න. දින සීයක් ඇතුළත අසාර්ථකම රජය හැටියට මේ රජය අද ජනතාව දකින්න පටන් ගන්න තිබෙනවා.
இருப்பினும் நூறு நாட்கள் கடந்த பின்னரும் அவற்றை செய்ய இந்த அரசாங்கத்தால் முடியாமல் போயுள்ளது.
එක පැත්තකින් විසිහතර පැය එක පෑන් කාඩ් දෙකකින් ජනතාවට සහන දෙන එක තමයි මැතිවරණ වේදිකාවල දින කිහිප පැවසුවේ.
மக்கள் தங்களது பிரச்சனைகளுக்கான தீர்வை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள் சிஐடிக்கு செல்வது தங்களின் தனிப்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளவே.
නමුත් දින සීයක් ගත වෙලත් මේ ආණ්ඩුව අපොහොසත් වෙලා තිබෙනවා ඒ වැඩ කටයුතු කරන්න. ජනතාව බලාගෙන ඉන්නේ තමන්ගේ දැවෙන ප්‍රශ්න වලට සහන ලබා ගන්න. ආණ්ඩුවේ මැති ඇමතිවරු C I D ට යන්නේ තමන්ගේ පුද්ගලික ප්‍රශ්න වලට සහන බලාපොරොත්තු.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வரி கொள்கையை அரசாங்கம் அமுல்படுத்தியுள்ளது என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை அரசாங்கம் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்டவர்கள் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு வரி சலுகை வழங்குவதாகவே தெரிவித்தனர். RanilWickremesinghe முன்னர் அறிவித்த சலுகையை அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதனை இரண்டு லட்சமாக அதிகரித்திருக்க முடியும். சர்வதேச நாணய நிதியத்தின் இலக்கை அடையும் வகையிலேயே அரசாங்கம் இதனை செய்துள்ளது. தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தி தரப்பினர் I M F உடன்படிக்கையை மாற்றியமைப்பதாக தெரிவித்தனர். இருப்பினும் அவர்கள் அதனை செய்யவில்லை. தற்போது அது தொடர்பில் எத்தகைய சத்தமும் இல்லை. நாட்டின் வருமானத்தை அதிகரிக்க வேண்டுமாயின் அதிக வரியை மக்களிடம் அறவிட வேண்டும். அதனையே அரசாங்கம் தற்போது செய்கிறது. ஆறு லட்சம் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என அரசாங்கம் தெரிவிக்கிறது. தேர்தலுக்கு முன்னர் தெரிவித்த கருத்து
கலீன்,
பிரபஞ்ச தேடலில் கண்டங்கள் பயணித்து
நாடுகள் கடந்து வீறு கொண்டு நடை போட்டு
உண்மைகள் தேடி திசையெங்கும் வியாபித்து
செய்திகளை விரைவாகவும் நம்பகமாகவும் உடனுக்குடனும் தரும்
கேபிட்டல் டிவி செய்திகள். மதியம் பனிரெண்டு முப்பது,
மாலை ஏழு முப்பது,
இரவு பத்து மணிக்கு, காலை பத்து பதினைந்து முதல் மாலை ஐந்து பதினைந்து வரையும் ஒவ்வொரு மணித்தியாலத்தின் பதினைந்தாவது நிமிடத்தில் கேபிட்டல் டிவியின் மணித்தியால செய்திகள்.
கேபிட்டல் டிவி செய்திகள்.
மெய்ப்பொருள் காண்பதறிவு, மெய்ப்பொருள் காண்பதறிவு. வெனிவெல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா எஸ் எல் எஸ் சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
கலீன்.
உங்கள் வியாபார நாமத்தினை மக்கள் மயப்படுத்தி
பொருட்களை, சேவைகளை விற்பனையினை இன்னும் அதிகரிக்க வேண்டுமா?
ஒரு தரமான விளம்பர தளத்தினை தேடுகின்றீர்களா?
Capital F M, Capital T V, Capital தரிசனம் மற்றும் ட்ரைமாஸ் கேபிள் மூலம் உங்கள் வியாபாரத்தினை விளம்பரப்படுத்தி விற்பனையினை அதிகரித்திடுங்கள்.
தரமான சேவையை பெற்றிட பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஆறு நூற்று அறுபத்தி ஆறு நூற்று நாற்பத்தி நான்கிற்கு அழைப்பினை ஏற்படுத்தி
மேலதிக விவரங்களை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ட்ரைமாஸ் மீடியா நெட்வொர்க்,
இலங்கையின் முன்னணி தனியார் ஊடக வலையமைப்பு.
வெனிவெல் மஞ்சள் மற்றும் வெண் சந்தனத்தினாலான கெலின் கோல்டு.
இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடர்கின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எதிர்வரும் தேர்தல்களில் கதிரை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க தெரிவித்தார். மொட்டு கட்சியில் தனிமைக்கு உள்ளான அனைவருக்கும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அழைப்பு விடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ප්‍රධාන මැතිවරණ දෙකකට මුහුණ දෙන්න තියෙනවා. එකක් තමයි පළාත් පාලන මැතිවරණය.
எதிர்காலத்தில் எங்களுக்கு இரு பிரதான தேர்தல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக உள்ளது. ஒன்று உள்ளூராட்சி சபை மற்றும் மாகாண சபை தேர்தல். இந்த இரண்டு தேர்தல்களுக்காகவும் நாங்கள் இப்போது தயாராகி வருகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தல் வருடம் என்பதால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகின்றது என்பதை அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல்களுக்கு பயன்படுத்திய சின்னம் அந்த இரண்டு தேர்தலுக்கு மாத்திரமே என்பதை நாங்கள் முன்னரே அறிவித்திருந்தோம். அந்த வகையில் உள்ளூராட்சி சபை மற்றும் மாகாண சபை தேர்தலில் எங்களது பழைய சின்னமான கதிரை சின்னத்தில் எம்முடன் இணைந்து கொள்ள தயாராக இருக்கும் கட்சி, குழு, தனிநபர் போன்றவற்றை இணைத்துக் கொண்டு போட்டியிட தயாராக இருக்கின்றோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்பது யாராலும் அழிக்க முடியாத, ஒழித்து வைக்க முடியாத ஒரு கட்சி. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து சென்று மொட்டு கட்சியில் தனிமையான அனைவருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது தாய் வீட்டிற்கு வருவதற்கான வருடம்.
දෙදහස් විසිපහ කියලා කියන්නේ නැවත වතාවක් තමන්ගේ මහ ගෙදරට පා තබන දවස.
இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருகோணமலை கடற்பகுதியில் பொழுதுபோக்கிற்காக கூடியிருந்த ஐந்து மாணவர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்றோடு பத்தொன்பது ஆண்டுகள்.
எமது பாடசாலை மாணவர்கள் கடற்கரை முரலிலே வைத்து படுகொலை செய்யப்பட்ட பாடசாலை மாணவர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. வாழ்ந்து சிறகடிக்க வேண்டிய எம் சக மாணவர்கள் மண்ணுக்குள் மண்ணுக்குள் போய் பத்தொன்பது வருடங்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த தீராத வடுவை அவர்கள் குடும்பத்தாரும் அவர்களுடைய உறவுகளும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இடத்திலே அவர்களுக்கு நாங்கள் ஆழ்ந்த அனுபவங்களையும் அவர்களுடன் அந்த துயரை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். இது வரலாற்று நிகழ்வு. இப்படியான வரலாறுகள் மறக்கப்படக்கூடாது, மறைக்கப்படக்கூடாது என்ற நோக்கத்திலும் நமது அடுத்த சந்தையிற்கும் கடத்தப்பட வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த உணர்வுபூர்வ நிகழ் நிகழ்வு நடைபெற்றது.
இலங்கையின் மூத்த அரசியல்வாதியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜே ஆர் பி சூரிய பெரும காலமானார்.
இலங்கையின் மூத்த அரசியல்வாதியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜே ஆர் பி சூரிய பெரும காலமானார். அவர் தனது தொன்னூற்றி ஆறாவது வயதில் இன்று காலமானார். சூரிய பெரும இதற்கு முன்னர் கேகாலை மாவட்டத்தின் தெதிகம தொகுதிக்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பிரதம அமைப்பாளராக செயற்பட்டு வந்தார்.
புத்தாண்டுக்கான நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் ஏழாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரை கூடும் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹணதீர தெரிவித்தார். சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் இத்தீர்மானம் எடுக்கப்பட்டது.
புத்தாண்டுக்கான நாடாளுமன்ற அமர்வு எதிர்வரும் ஏழாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை கூடும் என நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்தார். சபாநாயகர்.